அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 82, தீ நட்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலின் குன்றல் இனிது. உரிநட்டு அரின் உருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. செய்து ஏமம் சாரா சிறியவர் புல்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கெழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். நகைவகையார் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடல் சோர விடல். கனவினும் இன்னாது மன்னோ வினையினும் சொல்லெனும் தொடர்பு.
அடுத்து எனைத்து.
எனைத்தும் குறுகுதல் ஓம்பல்
மனைக்கெழீஇ.
மனைக்கெழீஇ மன்றில் பறிப்பார் தொடர்பு. நன்றி.